நண்பர்களே, இந்த சேவல் இப்படி ஒரு இடத்துக்குள்ள பதுங்கி இருந்து கொண்டு ஒரு வித ஒலியை எழுப்பி கொண்டு இருக்குது. இது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? முதல்ல இந்த சேவல் எழுப்புற ஒலியை ஒருக்கா கேளுங்க. நண்பர்களே, இதுக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்குது. இந்த சேவல் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொள்ளுது. அதாவது இந்த சேவல் ஒரு இடத்துல இருந்து கொண்டு தான் மகிழ்ச்சியாக வாழ்றேன், தான் சந்தோஷமாக உற்சாகமாக இருக்கிறன்றதை வெளிப்ப வெளிப்படுத்துறதுக்காக இப்படி செய்யும். இன்னொரு காரணம் நண்பர்களே, அந்த பேட்டுக்கோழிக்கு முட்டையிட வேண்டிய இடத்தை காட்டி கொடுக்கறதுக்காகவும் இப்படி செய்யும். இந்த இடத்துல வந்து அந்த பேட்டுக்கோழி முட்டையிட வேண்டும் என்று தான் சேவல் விரும்புகின்றால் அதை வெளிப்படுத்துறதுக்காக இந்த சேவல் இப்படி செய்யும். முக்கியமாக இந்த நேரம் இந்த நேரத்தில் இந்த சேவல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முக்கியமாக இந்த ஒயிட் லேக் சேவல்கள் அடிக்கடி இப்படி செய்கிறதாங்கள பார்க்க பார்க்கக்கூடிய இருக்கும். அது தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்காக இப்படி அதிகமாக இப்படி செய்யும்.